அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
மனிதர்களுக்கு கடவுள் வழங்கின சாபம் என்ன தெரியுங்களா? கடவுள்கிட்ட போய் மனிதர்கள் எல்லாரும் எல்லாமே கேட்குறாங்க. ஆனால் யாருமே அவரை கேட்குறதே இல்லை. அவர்கிட்ட கேட்குறாங்க, அவரை யாருமே கேட்கறதில்ல. அந்த கடுப்பில் அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, சாபம் கொடுத்துட்டார். எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கங்கடா, சந்தோஷமா இருங்கடா அப்படின்னு சொல்லி கடுப்பில் கொடுத்த வரம் தான் நாம் வாங்கிட்டு வந்தது. நாம் நினைக்கிற அவர் வரம் கொடுத்துட்டாரு, அவர் சந்தோஷமாக கொடுக்கல. அவர் வந்து போய் பட்டு சீரழினுங்கன்னு அதை கொடுத்துருக்காரு. அதனால தான் பணம் இருக்கிறவனும் கஷ்டப்படுறான், இல்லாதவனும் கஷ்டப்படுறான். உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் அடைஞ்சவனும் ஏதோ ஒன்று அடையலின்னு சொல்லி வேதனைப்படுறான். அரசனுக்கும் அந்த வேதனை இருக்குது, ஒரு பிச்சைக்காரனுக்கும் அந்த வேதனை இருக்குது. அப்போ அது எதை அடையலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் எதை அடைய வேண்டுமோ அதை அடையவில்லை. நாம் எல்லாத்தையும் அடைஞ்சிருக்கோம். மனிதர்களால் எதையெல்லாம் அடைய முடியுமோ அந்த சாத்தியத்துக்கு அந்த எட்ஜு வரைக்கும் நாம் அடைஞ்சிட்டோம். மனிதர்களால் இதற்கு மேலே அடைய முடியாது அப்படிங்கிற ஒரு ஒன்றே இல்லை. நாம் இந்த உலகம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். இந்த உலகம் ஃபுல்லாக சுற்றி பார்த்தும் நமக்கு திருப்தி அடைய முடியல. இப்போ நாம் இன்னும் செவ்வாய்க்கும் நிலாவுக்கும் போய் கூட சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். அப்பவும் மனிதர் நிறைவடைஞ்சிட்டானா? இல்லை. அப்படியானால் ஏன் இந்த மனிதன் நிறைவடைவதில்லை அப்படின்னா, மனிதர்கள் நிறைவடைவதற்கான விஷயத்தை தவிர எல்லாவற்றையும் அடைகிறார்கள். ஆனால் அவன் எதை அடைந்தால் நிறைவடைவானோ அதை அடைவதில்லை. அப்படியானால் மனிதன் நிறைவடையக்கூடிய அந்த ஒரு விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதன் நிறைவடையக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான் அந்த உலகத்தில். அவனுக்கு நீங்கள் எதை கொடுத்தாலும் அவன் சமாதானமாக மாட்டான். ஒரு பொருட்காட்சியில் ஒரு குழந்தை கூட்டத்தில் மிஸ் ஆகிடுச்சு. பொருட்காட்சியில் எல்லாமே இருக்குது, அதுக்குள்ளே இல்லாதே இல்லை. அந்த அந்த அதுக்குள்ளே அந்த குழந்தைக்கு உண்டான எல்லாமே இருக்குது. பொம்மை இருக்குது, தின்பண்டங்கள் இருக்குது, சாக்லேட் இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் அந்த குழந்தை வந்து அம்மா காணுன்னு அழுகுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அதை கூட்டிகிட்டு போய் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் சாப்பிடும். அப்புறம் என்ன அதை கையில் வச்சுட்டே அழும். சரி அப்படின்னு சொல்லி ஒரு பொம்மை வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பொம்மையை வாங்கிட்டு கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கும். அப்புறம் அந்த பொம்மையை வச்சுக்கிட்டே ஆடும்.
இப்படி அந்த குழந்தைக்கு அந்த பொருட்காட்சியில் இருக்கிற எல்லாமே இல்லை, அந்த பொருட்காட்சியவே நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் அந்த குழந்தையினுடைய அழுகை நிற்காது. ஏன்? ஏனென்றால் அந்த குழந்தை தேடுவது வேறொன்று. அந்த குழந்தை அதுக்கு சொல்ல தெரியாது, கை குழந்தை சொல்ல தெரியாது, அது அழுது. மற்றவங்கெல்லாம் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இந்த குழந்தைக்கு இனிப்பு வேணும் போல் இருக்கு, பொம்மை வேணும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வாங்கி கையில் கொடுக்குறாங்க. அது கொஞ்ச நேரத்துக்கு அதுக்கு அமைதியாக இருக்குது, திரும்ப அழ ஆரம்பிச்சிடுது. இப்போ இவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் அந்த குழந்தை தன்னுடைய தாயை தேடுதுன்னு தெரியும். இந்த விஷயம் தெரிஞ்சவங்க யாருன்னா குருமார்கள். குருமார்களுக்கு தெரியும் ஒரு சீடன் எதை தேடுகிறான் அப்படின்னு. ஆனால் நம்ம உலக மக்களுக்கு புரியாது. உலக மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு வேளை என் வீட்டில் கார் இல்லைன்னு சொல்லி அழுகிறானோ, கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி அழுகிறானோ. நிறைய பேர் கல்யாணம் ஆகலைன்னு அழுவாங்க, நிறைய பேர் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அழுவாங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லைன்னு சொல்லி அழுவாங்க, நிறைய பேர் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அழுவாங்க. இப்படி எதை கொடுத்தாலும் அழக்கூடியவன் மனிதன். மனிதனை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கணும். எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா இருக்கிறத பிரச்சனையாக்கிடுவான். என்ன தன்கிட்ட இருக்குதோ அதை பிரச்சனையை மாற்றிட்டு அழ ஆரம்பிச்சிடுவான். இது அவனுடைய குணம். அப்போ ஏன் இந்த மனிதர்கள் நிறைவில்லாதவர்களாக, அமைதி இல்லாதவர்களாக எதையோ ஒன்று தேடிட்டே இருக்கான். ஏழையும் தேடுறான், பணக்காரனும் தேடுறான், ஆரோக்கியமானவனும் தேடுறான், நோயாளியும் தேடுறான், படித்தவனும் தேடுறான், படிக்காதவனும் தேடுறான், ஆணும் தேடுது, பொண்ணும் தேடுது, எல்லாமே தேடுறாங்க. என்ன தேடுறாங்கன்னு தெரியல. அப்போ யாரோ ஒருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இதைத்தான் தேடுற அப்படின்னு எதையாவது கையில் கொண்டாந்து கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கல்யாணம் ஆகாதவனுக்கு வருத்தம், கவலையாக இருக்கான். சுற்றி இருக்கிறவங்கள என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன்னுடைய கவலைக்கு காரணம் என்ன தெரியுமா, உனக்கு கல்யாணம் ஆகாததான் அப்படின்னு சொல்லி அவனை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. சரி, இவன் என்ன நினைப்பான், இவனுக்கே தெரியாது இல்லையா, இவன் ஏன் கவலையாக இருக்கான்னு இவனுக்கு தெரியாது. இப்போ இவங்கெல்லாம் சொல்லும்போது இவன் நம்பிடுறான். என்ன நம்பிடுறான்னா, ஆமாம், ஒருவேளை கல்யாணத்துக்கு அப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் வசந்தம் வீசிரும் போல் இருக்கு அப்படின்னு நினச்சி இவன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருவான். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியும், ஏற்கனவே நாம் இருந்த கவலையே பரவாயில்ல, இப்போ அதை விட 2 மடங்கு கவலை ஆயிடுச்சு. இப்போ அவங்கள போய் கேட்டால், ஏப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ஓரளவு கவலையோடு இருந்தேன், என்னுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கவலையாக இருந்தது, ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் கவலை மட்டும்தான் இருக்குது, ஏன் இப்படி என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு அப்படி தான் பண்ணி வச்சாங்க, நாங்களும் கவலையாக தான் இருந்தோம், கல்யாணமானால் கவலை தீந்துரும்னு சொன்னாங்க, நாங்கள் பண்ணிக்கிட்டோம், உங்களுக்கு பண்ணி நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க, உங்களுக்கு வரல இல்லை, என்ன ஏன் பண்ணி வச்சீங்க அப்படின்னா, எங்களுக்கு வரல, ஒருவேளை உனக்காவது வருமோன்னு நினச்சி பண்ணி வச்சோம், இப்படித்தான் நாம் கவலை ஏதோ ஒன்று தேடும்போது இந்த சமுதாயம் என்ன பண்ணிடுதுன்னா, நமக்கு ஏதோ ஒன்று கையில் கொடுத்துடுது. என்ன சொல்லுது? நீ கல்யாணம் பண்ணால் உன் கவலை போயிடும், உனக்கு வேலை இல்லை அதனால தான் நீ கவலைப்படுற, வேலை கிடைச்சா உன்னுடைய கவலை போயிடும், உனக்கு குழந்தை இல்லை குழந்தை கிடைச்சா கவலை போயிடும். இப்படி எதையாவது ஒன்று நம்ம கையில் கொடுக்குறாங்க பாருங்கள், அது நம்ம வந்த பிறகும் நாம் நிறைவடைவதில்லை. அப்படியானால் மனிதன் எப்போது நிறைவடைகிறான் அப்படின்னா, மனிதன் எப்போது தனக்குள் நிறைகிறானோ அப்போது மட்டுமே அவன் நிறைவடைய முடியும். வெளியிருக்கிற பொருட்களை வைத்துக்கொண்டு வெளியிருக்கிற பொருளை உள்ளே தூக்கி போட்டு நிறைச்சிங்கன்னா நிறையாது. ஏன்னா உள்ளே இருக்கிறது பிளாக் ஹோல், நீங்கள் அதுக்குள்ளே என்ன போட்டாலும் நிறையாது. ஆனால் அப்படியானால் உள்ளே எதை போட வேண்டும் அப்படின்னு கேட்டால், வெளியே இருக்கிற எதை போட்டாலும் நிறையாது. அப்போ எதை போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னை போட வேண்டும். அப்போது தன்னை நிறைப்பது தான் ஞானம், முழுமை, நிறைவு, முக்தி. நீங்கள் அதுக்கு என்ன பேர் வேணால் கொடுத்துக்கலாம். தன்னை நிறைத்துக் கொள்வது. ஆனால் நாமெல்லாம் பாருங்கள், நாம் வெளியே இருக்கிற ஏதோ ஒன்றை கொண்டு தான் அதை நிறைக்க முயற்சி பண்ணுறோம். ஒரு வேலையை வச்சு நிறைப்போம், கல்யாணத்தை வச்சு நிறைப்போம், குழந்தைகளை வச்சு நிறைப்போம், பணத்தை வச்சு நிறைப்போம், அதிகாரத்தை வச்சு நிறைப்போம். இப்படி வெளியே இருக்கக்கூடிய ஒன்றை வைத்துக்கொண்டு நீங்கள் உள்ளே உங்களை நிறைக்க முயற்சி செய்கிறீர்கள். அது உள்ளே நீங்கள் எவ்வளவு போட்டாலும் அது வாங்கிட்டே இருக்கும், நிறையாது. உள்ளே போடும்போது எதை கொண்டு அது நிறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை உள்ளே தூக்கி போட்டால் தான் அது நிறையும். உங்களை தன்னை நிறைத்து கொள்வது. தன்னை நிறைத்து கொள்வதுன்னா என்ன? வெளியே இருக்கும் ஏதோ ஒன்றின் மீது அல்லது ஏதோ ஒன்றை அடைந்தால் உங்களுக்கு நிறைவு ஏற்படாத நிலைக்கு பேர் என்ன? நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துக்கம்னு சொல்கிறோம். துக்கம்னா என்னென்னா, வெளியே இருக்கும் பொருட்கள், இந்த உலகப் பொருட்கள் உங்களை நிறைவடச் செய்ய முடியாது. இன்னும் சொல்லப்போனால், யார் ஞானத்தை தேடுபவர்கள், தேடுறவங்க அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க இல்லையா? தேடல், ஆன்மீக தேடல் உள்ளவர்கள்னு யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களை எப்படி டிஸ்கிரைப் பண்ணுறது, கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்து பொருட்களால் யார் ஒருவர் நிறைவடையாமல் திருப்தி அடையாமல் இருக்கிறாரோ அவரைத்தான் நாம் ஆன்மீக தேடல் உள்ளவர்னு சொல்கிறோம். அதாவது உலகத்து பொருட்கள் அந்த மனிதரை திருப்தி பண்ணாது. அவர் ஒரு வீடு வச்சிருப்பார், 5-6 வீடு வச்சு பார்த்துருப்பார், திருப்தி ஆகாது. ஒரு கார் வச்சிருப்பார், 4 கார் வச்சிருப்பார், திருப்தி ஆகாது. ஒரு சம்சாரத்துக்கு இன்னொரு சம்சாரம் கூட வச்சிருப்பார், திருப்தி ஆகாது. எத்தனை அடைந்தாலும் அந்த மனிதருக்கு ஏதோ ஒன்று குறைகிறது அப்படிங்கிற அந்த எண்ணம் யாருக்கு வருகிறதோ அவருக்கு சராசரியான அறிவு கிடையாது. ஏன்னா ஒரு சாதாரண அறிவு, சராசரியான அறிவு, ஒரு கல்யாணமான திருப்தி அடைஞ்சிடும், ஒரு குழந்தை பிறந்தா திருப்தி அடைஞ்சிடும், ஒரு வீடு கிடைச்சா திருப்தி அடைஞ்சிடும், ஒரு வேலை கிடைச்சா திருப்தி அடைஞ்சிடும். பாருங்க, அவங்க அதுக்குள்ளேயே தங்களுடைய வாழ்க்கையை செட் பண்ணிக்குவாங்க.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, செருப்பு சைஸ் சின்னதாக இருக்கும், எப்படியாவது கஷ்டப்பட்டு அதை காலுக்குள்ளே போட்டுக்கிட்டு மேனேஜ் பண்ணி நடந்துக்குவாங்க. அந்த மாதிரி டைப் இருக்குது. டைட்டாக இருக்கும் ட்ரெஸ்ஸு, அதை போட்டு இல்லை லூஸாக இருக்கும், அதை போட்டே மேனேஜ் பண்ணிக்குவாங்க. ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் அதை உணர்வாங்க, இது என்னுடைய காலுக்கு பொருந்தலையே, என்னுடைய உடலுக்கு இது பொருத்தமாக இல்லையே அப்படின்னு. இந்த உணர்வு யாருக்கு தோன்றுகிறதோ இவர் மட்டும்தான் கடவுளை தேட முடியும். நீங்கள் உலக வாழ்க்கையில் ஃபிட் ஆகிட்டு கடவுளை தேட முடியாது. ஏன்னா நீங்கள் தான் அதுலேயே திருப்தி அடைஞ்சிடுறீங்க இல்லையா? அதன் பிறகு உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் நகர முடியாது. இப்போ யார் ஒருவருக்கு இதெல்லாம் எனக்கு பத்தாது அப்படிங்கிற எண்ணம் இருக்கோ அவங்க மட்டும்தான் கடவுளை தேட முடியும். அப்போ யார் ஒருவருக்கு எல்லாமே என்னிடம் இருக்கிறது, அது ஏதோ ஒன்று இல்லை இருக்குது, ஆனால் ஏதோ ஒன்று மிக முக்கியமான ஒன்று குறைகிறதே அப்படின்னு யாருக்கு உள்ள தோணுதோ, இந்த உள்ளே இருக்கிற இந்த உணர்வை யாருனால உணர முடியுதோ அவரை மட்டும்தான் நம்ம ஆறாவது அறிவு உள்ளவர்னு சொல்கிறோம். ஐந்தறிவு யாருக்கு? ஒரு மாட்டுக்கு பாருங்கள், புல் போட்டிங்கன்னா அதுக்கு தண்ணி வச்சிங்கன்னா புண்ணாக்கு போட்டிங்கன்னா திருப்தி அடைஞ்சிடும். அதுக்கு அது தவிர வேறு ஒன்றும் வேண்டாம். கொஞ்சம் தூரம் அப்படி இப்படி நடந்துட்டு வந்தால் அது போய் போய் கொட்டகையில் போய் படுத்துக்கும், அவ்வளோக்கு அது போதும். ஆனால் அந்த மாட்டுக்கு ஏதோ ஒன்று குறையுதேங்கிற எண்ணம் வராது. அதுக்கு என்ன குறைன்னா, இன்றைக்கி புல் கொஞ்சம் குறையுதேங்கிற எண்ணம் தான் இருக்கும். புண்ணாக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டானே அப்படி தான் யோசிக்குமே தவிர, நாம் அப்படி தான் யோசிக்கிறோம். பணம் எனக்கு கொஞ்சம் பேங்க்கில் கம்மியாக இருக்கே, எனக்கு கொஞ்சம் புகழ் கம்மியாக இருக்கே, இப்படி தான் நாம் நினைக்கிறோம். ஆனால் மிக முக்கியமான ஏதோ ஒன்று குறைகிறதே அப்படிங்கிற எண்ணம் யாருக்கு வருகிறதோ அவருக்கு மட்டும்தான் ஆறாவது அறிவு செயல்படுகிறது என்று பொருள். யார் தன்னிடம் இருப்பதிலேயே நிறைவடைகிறானோ, கொஞ்சம் பணம், கொஞ்சம் இடம், மனைவி, மக்கள், குடும்பம், நல்ல வாழ்க்கை, சுகமாக இருக்கேன்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் ஐந்து அறிவுக்கு உட்பட்டவர்கள். ஆறாவது அறிவை இன்னும் அவர்கள் அடையவில்லை. யார் ஒருவர் ஆறாவது அறிவை அடைகிறாரோ அவருக்கு மட்டும்தான் இந்த கேள்வியே வரும், இந்த எண்ணமே வரும். எல்லாம் இருக்குது, ஏதோ ஒன்று குறையுதே. இந்த எண்ணம் வந்த உடனே நாம் என்ன பண்ணுவோம்னா அதை நோக்கி நகர ஆரம்பிப்போம். அப்போது இல்லாதனாலே மட்டும் இந்த எண்ணம் வராது, இருக்கிறவங்களுக்கும் இந்த எண்ணம் வரும். இல்லாதவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, பணம் இல்லாதவன் என்ன நினைக்கிறான்னா, பணம் வந்துட்டால் நான் நிறைஞ்சிருவேன்னு நினைக்கிறான். ஆனால் பணம் இருக்கிறவனுக்கும் அதே ஏக்கம் இருக்குங்கிறது அவனுக்கு தெரியாது. பணம் இருக்கிறவன் என்ன பண்ணுறான்னா அது இல்லாத மாதிரி காட்டிக்கிறான். வேறு எதையோ அந்த பணத்தை வச்சு ஏதோ பண்ணி அதை வந்து கொஞ்சம் நேரம் மறக்கடிச்சுக்கிறான். இந்த குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் கிடைக்கல, பால் குடிக்க முடியாத போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது கட்டவரலை சூப்பிட்டு இருக்கும். கட்டவரல் என்ன வரும்? ஒன்றும் வராது. ஆனால் பாருங்க, அது ரொம்ப சுவாரஸ்யமாக சூப்பிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் பணம் இருக்கிற இல்லாதவன் அழுவான். தாய்ப்பால் இல்லாத குழந்தை அழுகுது. கட்டை விரலில் சூப்புற குழந்தைக்கும் தாய்ப்பால் இல்லை, ஆனால் அது ஏதோ கிடைச்ச மாதிரி திருப்தியாக இருக்கும். பணம் அப்படி தான் பண்ணும். பணம் என்ன பண்ணுன்னா உங்ககிட்ட ஏதோ ஒன்று உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தும். விரல் சூப்புற மாதிரி தான். ஆனால் இரண்டு பேருக்குமே அந்த ஞானம் என்ற தாய்ப்பால் கிடைக்கவில்லை.
உண்மையிலேயே அந்த தாய்ப்பாலை குடித்த குழந்தை மட்டும்தான் அமைதியாக நிறைவாக இருக்கும். பால் இல்லாத குழந்தையும் அழும், கட்டை விரலை வச்சிருக்கிற குழந்தையும் ரொம்ப நேரம் சூப்ப முடியாது, கை வலிக்கும், அதுவும் அழும். ஆனால் எந்த குழந்தை அந்த ஞானப்பாலை குடிக்கிறதோ அந்த குழந்தை மட்டும்தான் அமைதியாக இருக்கும், நிறைவடைந்திருக்கும். அப்போது ஏன் மனிதர்களுக்கு இந்த ஏக்கம் தொடர்ந்து இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதன் எதை அடைய வேண்டுமோ அதை அடையவில்லை. மனிதன் அடைய வேண்டியது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னை அடைய வேண்டும் அல்லது இறைவனை அடைய வேண்டும். இந்த ஒன்றை அடையாத நீங்கள் வேறு எதை அடைந்திருந்தாலும் அவை அனைத்துமே வீண். ஏனென்றால் அவை உங்களை திருப்திப்படுத்தாது. அப்போது 5 அறிவு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உணவு போதும், உடை போதும், இனப்பெருக்கம் போதும். இது மூணும், இந்த மூன்றில் எவன் ஒருவன் திருப்தி அடைகிறானோ அவன் 5 அறிவு உடையவன். இவை அனைத்தும் இருந்தாலும் ஏதோ ஒன்று குறைகிறதே என்ற எண்ணம் யாருக்கு தோன்றுகிறதோ அவருக்கு 6 அறிவு உள்ளது. 6 அறிவு உள்ள ஒருவர் தான் இறைவனை அடைய முடியும், 5 அறிவு அடையாது. எனவே 4 காலில் நடக்கிறதுனால 5 அறிவுன்னும், 2 காலில் நடக்கிறதுனால 6 அறிவுன்னு நம்ம புரிஞ்சிக்கூடாது. 2 காலில் நடக்கும் 5 அறிவும் உள்ளது. அப்போது இந்த எண்ணம் யாருக்கு வருகிறதோ அவர் மட்டும்தான் தன்னை உயர்த்தி கொள்ள முடியும், அந்த நிலையை நோக்கி தன்னை எடுத்து செல்ல முடியும். அப்போ இந்த கேள்வி எங்கிருந்து வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த உலகப் பொருட்களிலேயே திருப்தி அடைந்து விட்டால் இந்த கேள்வி உங்களுக்கு வராது. உலகப் பொருட்கள் என்னை திருப்தி அடை செய்யவில்லை, அது துக்கத்தின் மூலமாகவோ அல்லது சந்தோஷத்தின் மூலமாகவோ, இந்த இரண்டுமே ஏதோ ஒன்று இல்லாத எனக்கு காட்டுகிறது அல்லது என்னால் உணர முடிகிறது என்று நீங்கள் புரிந்து கொண்டால் அந்த கணத்திலிருந்து நீங்கள் இறைவனை நோக்கி நகரத் தொடங்குகிறீர்கள். இந்த நிலை வராமல் நீங்கள் இறைவனை அடைய முடியாது. நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, உலகப் பொருட்கள் வேணும் அப்படின்னு இறைவன்கிட்ட போகிறாங்க, தியானம் செய்கிறாங்க. அதை விட மூடத்தனம் வேறு எதுவுமே இல்லை. உலகப் பொருட்கள் உங்களை நிறைவுபடுத்தவில்லை என்பதற்காகத்தான் நாம் இறைவனை தேடுறோம். இறைவன்கிட்ட போயே பொருளை கேட்குறதுன்னா அது எவ்வளோ பெரிய அறிவீனம். எனவே தான் இறைவன் அந்த நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த கடுப்பில் உங்களுக்கு அந்த வரத்தை வழங்கிடுறாரு. இவ்வளோ தூரம் என்கிட்ட வந்து நீ என்ன கேட்காம பணத்தை கேட்குறியா, சரி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருவார். ஆனால் அந்த பணத்தை அடைந்த பிறகுதான் அவர்களுக்கு புரியும் உண்மையான நிறைவு அதில் ஏற்படாது என்பது. அப்போ இந்த கேள்வி எதற்காக தோன்றுகிறது அப்படின்னு கேட்டால், இந்த கேள்வி ஒரு அடையாளம். என்ன அப்படின்னா, வயிற்றுல கடமுடா கடமுடா அப்படின்னு ஏதோ பண்ணுச்சுன்னா ஒரு அடையாளம், பசிச்சிருச்சு அப்படிங்கிறது. இந்த எண்ணம் வந்ததுன்னா உங்களுக்கு இறைவன் மேல் அந்த ஞானப்பசி தோன்றிவிட்டது என்று பொருள். அந்த ஞானப்பசி தோன்றிவிட்டால் அதன் பிறகு நீங்கள் உறங்க முடியாது. பசி இருக்கிற யாரும் தூங்க முடியாது. வேணால் கொஞ்சம் நேரம் தண்ணியை குடித்து சமாளிச்சுக்க முடியும்.
ஆனால் உண்மையான அந்த பசி தோன்றிவிட்டால் நீங்கள் உணவு உண்டே ஆக வேண்டும், இறைவனை நீங்கள் அடைந்தே ஆக வேண்டும். அப்போதான் உங்கள் பசி நிறைவு. எனவே இந்த கேள்வி எல்லாம் எனக்கு இருக்கிறது, ஆனால் ஏதோ ஒன்று என்னுடைய வாழ்க்கையில் குறைவாக இருக்கிறதே என்று யாருக்கு தோன்றுகிறதோ அவருடைய ஆறாவது அறிவு வேலை செய்ய தொடங்கிவிட்டது. ஆறாவது அறிவு வேலை செய்து இறைவன் என்ற அந்த நிலையை அடைந்து ஏழாம் அறிவாக அதை மாற்றிக்கொள்கிறார். இதுதான் இந்த கேள்விக்கான அடிப்படை காரணம். ஏன் இந்த கேள்வி வருது, இந்த கேள்வி வைத்துக்கொண்டு நாம் எதை நோக்கி நகர வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கேள்வியை வச்சு பிடிச்சிக்கிட்டு நாம் இறைவனை நோக்கி நகரணும். இறைவனை அல்லது உங்களை, ரெண்டுமே ஒன்று தான். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றை நீங்கள் அடைந்தாலும் நீங்கள் நிறைவடைய முடியும். பக்தியில் நீங்கள் இறைவன் அடைய முடியும், சரணாகதியில் நீங்கள் இறைவன் அடைய முடியும். அறிவில், தர்க்கத்தில், யுக்தியில், உங்களுடைய புத்தியில், அதாவது உங்களுடைய தேடலில் நீங்கள் உங்களை அடைய முடியும். அதாவது பக்திமான்கள், சரணாகதி தன்மை கொண்டவர்கள் இறைவனை அடைகிறார்கள், அறிவாளிகள் தன்னை அடைகிறார்கள். ஆனால் இரண்டுமே ஒன்றுதான். இந்த நிலையை அடையும் வரை நீங்கள் எதை அடைந்தாலும் உங்களுக்கு நிறைவு ஏற்படாது. எதை அடைய வேண்டுமோ, இப்போது உங்களிடம் இருக்கும் ஏதோ ஒன்று உங்களுக்கு நிறைவை தரவில்லை, இதற்கு மேலே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு உங்களுக்கு அந்த எண்ணம் தோன்றிடுச்சுன்னா நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் இறைவன் இருக்கும் திசையை நோக்கி நகரத் தொடங்குகிறீர்கள், அவருடைய தரிசனத்தை நீங்கள் தேடுகிறீர்கள். இந்த ஒரு கேள்வி இல்லை, இந்த ஒரு உணர்வு தான் நாம் போகும் பாதைக்கான வழிகாட்டி. இதை வச்சு தான் நாம் அந்த இலக்கை அடையணும். ஏன் இந்த கேள்வி வருகிறது அப்படின்னா, இதுதான் அதனுடைய அடிப்படை காரணம். உலகப் பொருட்களாலே உங்களை நிறைவு செய்ய முடியவில்லை. அப்படியானால் உங்களை எது நிறைவு செய்யுமோ அதை நீங்கள் தேடத் தொடங்குகிறீர்கள். இதுதான் அதனுடைய ரகசியம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.